ரொம்ப பசிக்குது, எல்லாரும் கிளம்பி போய் நாலாம் தேதி படம் பார்க்க வாங்க. Thank you. போதும் போதும் போதும். Thank you. Please வாங்கல, நாலாம் தேதி படம் பார்க்க வாங்க.
ஹலோ, கேட்குதா?
ஏ பசிக்குதுடா டேய், எவ்வளோ நானும் மூணு தடவை பாத்ரூம் போயிட்டேன். நிறைய பேர் உட்காந்துருக்காங்க சும்மா.
இல்லை இல்லை, ஓகே. அவர் வந்து அவர் வந்து தன்னை ஒரு கோமாளியாக நினைத்து கொண்டு செய்வார். ஆக்சுவலாக அவருக்கு இப்போ வந்து என்னென்னா, இங்கே வர பிடிக்குது, இருக்க பிடிக்குது, ஆனால் பேச பிடிக்கல. கரெக்டானா?
ஏ அப்படி இல்லைடா, பயங்கரமாகவே பசிக்குது பாவம் ரொம்ப நேரம்.
இல்லை, எல்லாத்துக்குமா எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே தான் பசிக்குது.
இந்த ராம் படம் பண்ணா மட்டும் பன்னெண்டு மணி வரைக்கும் நடத்துனாங்க, வாழை ஒன்றரை மணி வரைக்கும் நடத்துனாங்க.
ஆக்சுவலாக
நான்லாம் மூணு மணிக்கே வெளியே போயிடணும்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, என்னன்னா அந்த நிகழ்ச்சிக்கே கடைசியாக வந்தது நீங்கள் தான்.
அதாவது நான் ஆக்சுவலாக யூரோப் போக வேண்டியது கேன்சல் பண்ணிட்டு இந்த ராஸ்கல்னால வந்தேன்.
இல்லை இல்லை, ஹீரோ அது கொத்தாரில் குண்டு போட்டானா?
என்ன ஆ இவனுக்காக வந்திருக்கேன். இவன் கூப்பிட்டு வர முடியாம வராம சொல்லவே முடியாது. ஆக்சுவலாக என் படத்துக்கு கூட நான் போகாம தான் தானு சார் ஒத்துப்பாரு. இவன் இவன் படத்துக்கு வராம இருக்க முடியாது. நீ மிரட்டுறான் ஆக்சுவலாக, துப்பாக்கி வச்சு வரேன்னு மிரட்டுறான். எனக்கு தெரியும் எல்லாருக்கும் ரொம்ப பசிக்குதுன்னு. நான் ரொம்ப நேரம் அந்த பூவை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரிஜினல், இது வந்து டூப்ளிகேட்டு. ஒரிஜினல் பூவை பார்த்துக்கிட்டே இருந்தேன் ரொம்ப நேரம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சூரியகாந்தி ரொம்ப பக்கத்தில் பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஒரு சூரியகாந்தி போல இந்த படம். அந்த படத்தை வந்து பாருங்க, அந்த பூவை பாருங்க. Thank you.
Okay, thank you. ஆனால் ஒரு ஃபோட்டோ கடைசி இதுதான் ஆடியோ லான்ச்.
அட பாவீங்களா,
பாலானா ப்ளீஸ். யா,
முக்கியமாக பாலாண்ண, பாலா சார். ஏன்னா இந்த படம் அதை மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன். பாலா சார் இந்த படம் பார்த்து முடிச்சு வந்த உடனே வெளியே வந்தோடனே கை சொன்னார், டேய் ஏதாவது பெருசாக பண்ணுண்டா அப்படின்னு சொல்லி, அந்த படம் என்னை அந்த பாடுபடுத்துது அப்படின்னாரு. ராமுக்கு ஏதாவது பண்ணுண்டா, இது பெருசாக பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். அதனால் இவ்வளோ நேரம் அவர் இருந்து இப்போ ஃபஸ்ட் ஃபங்க்ஷன் நான் பார்க்குறேன். பாலா டுவெண்ட்டி ஃபைவ்க்கே சார் இருந்தாங்கன்னு தெரில. ரொம்ப நன்றி. அதே மாதிரி நீங்களும் தான் இங்கே மொத்த மீடியாவும் சரி, இவ்வளோ நேரம் இவ்வளோ பேர் உட்கார்ந்துருக்கு உட்காந்து எங்களோட ஒட்டுமொத்தமான எங்களுடைய எமோஷ்னலையும் ஒன்றா உட்காந்து பார்த்து அதை ஷேர் பண்ண, அதே மாதிரி இந்த பறந்து போ டீமையும் சப்போர்ட் பண்ணவங்க அத்தனை பேருக்குமே ரொம்ப நன்றி. பறந்து போ சார்பாகவும் எங்கள் ராம் சாரோட அசிஸ்டன்ட்ஸ், மொத்த அசிஸ்டன்ட்ஸ் சார்பாகவும் எங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. எல்லோரும் சாப்பிட்டு போங்க, சாப்பாடு இருக்கு, சாப்பிட்டு போங்க. Thank you.
அது சாப்பாடு இருக்கா?
ஆமாண்ணே, சாப்பாடு இருக்குண்ணே உங்களுக்கு.
அடாப்பா, இது முன்னால் சொல்லிருக்க கூடாதுடா.
நடந்த அந்த ப்ராஜெக்டோட இபி. ஸோ இவங்க எல்லாத்துக்கும் நான் thanks சொல்லணும். குறிப்பாக இந்த படத்துக்கு எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த ரெண்டு பேர், அன்பு, ஜெஸ். They never been, எனக்கு ஒரு நாள் கூட லேட்டாக செட்டுக்கு வராத மூணு ஆர்டிஸ்ட் வந்து இந்த மூணு பேரும். They are always on time and இவங்க யாருக்கும் எந்த காயமும் படல.
Thank you sir, thank you so much.
Okay, and these three people and of course ஒரு டைரக்டராக எங்கள் டைரக்டர் எனக்கு சொன்னது வந்து என்னென்னா, ஒரு ஆர்டிஸ்ட்டை வந்து குழந்த மாதிரி பார்த்துக்கணும், அவங்கள நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது, அவங்கள புஷ் பண்ணக்கூடாது, ஏன்னா அவங்க முகம்தான் திரையில் வருது அப்படிங்கிறதுக்காக. இப்போ நம்ம ஜோக்ஸ் அப்பார்ட் சிவா சார் சொன்னார், சார் ட்ரெயின் கலர் மாறிடுச்சுன்னு. ஆக்சுவலாக ட்ரெயின் கலர் மாறல. நான் I don't want hurt Siva sir, ஏன்னா பையனை பையனை தேடணும், அவர் கீழே குனிஞ்சு ட்ரெயினுக்கு அடியில் தேடிட்டு இருந்தார்.
சார் அது கலகலப்பில் ஸ்கூட்டரில் கடியில் தேடலாம், ஆனால் இந்த படத்தில் தேடினா பையனுக்கு ஏதோ ஆயிடும் ஆயிடும் அப்படின்னு அப்படிங்கிற அர்த்தம். பட் முதல் நாள் ஷூட்டு அதை இல்லை இல்லை சார்
இல்லை இல்லை எனக்கே எனக்கே அது லேட்டாக தான் புரிஞ்சுது. என்னன்னா ட்ரெயின் கலரில் நான் பண்ணது தான் தப்பு.
இல்லை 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 it's not about right or wrong sir.
அதை
அது ஒரு ஹியூமராக பண்ணார். பட் நான் அது போய் நேராக பர்சனலாக இல்லை சார்னு சொல்றதுக்கு பதிலாக என்னோட ஸ்டைல் எப்போதுமே நான் வந்து தவறை வந்து ட்ரெயின் மேலே, இல்லை கேமராமேன் மேலே, இல்லை காற்று மேலே, இல்லை லைட்டு மேலே, இப்படி தான். ஆக்சுவலாக இங்கே இருக்க எல்லா டேரக்டரும் கிளாப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த டெக்னிக் நம்ம எல்லாருமே அது ஃபாலோ பண்ணுறோம். அது சூப்பர் ஸ்டார் நடித்தாலும் சரி, அகில உலக சூப்பர் ஸ்டார் நடித்தாலும் சரி, the technique of directors to tell lies to make them comfortable and easy, அதுதான் ஒரு டைரக்டருடைய வேலை. And because we love our artist, ஏன்னா அவங்களுடைய சிறு மனம் கோன்னாலும் அது வந்து நமக்கு அந்த நாள் வீணாயிடும், அந்த ஷாட் வீணாயிடும். And Grace is very dedicated. தொண்ணூறு நாள் ஷூட்டிங் நடந்துச்சு, அதை கிரேஸ் இருபத்தி நாலு நாள் தான் நடித்தாங்க. கிரேஸ் தொண்ணூறு நாள் நடிக்கல. படத்தில் தொண்ணூறு நாள் வேலை பார்த்தது வந்து அன்பு. And Grace was acting twenty three days, but she did it well best. என்ன பிரச்சனைனா, கிரேஸ் வந்து என்கிட்ட சொல்லவே இல்லை இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு. சொல்லியிருந்தால் தெரிஞ்சிருக்கும். ஆஸ்துமா வந்துருச்சுங்கிறது எனக்கு ஷூட்டிங் முடிஞ்சு ஒரு மாதம் கழிச்சு தான் தெரியும். ஸோ அப்போ நான் என்ன பண்ண முடியும்? கேட்க தான் முடியும் இல்லையா? அண்ட் முதுகில் ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னா ஆறு மாதம் கழிச்சு டிஸ்க் பல்ஜுனா அந்த சத்தத்தில் பல்ஜு வந்துச்சா, கேரளாவில் போய் பல்ஜு வந்துச்சுன்னா எனக்கு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? எந்த பல்ஜு எங்கேருந்து வந்துச்சு நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது? So it's not that இது ஆர்டிஸ்ட் சொன்னால் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா சிவா சாருக்கு வந்து ஒரு நாள் வயிற்று வலி, அதுக்கான ஒரு ஷூட் நிறுத்திட்டேன் நான். ஒரு வயிற்று வலிக்கே ஒரு நாள் நிறுத்தினான்னு ஒரு முதுகு வலிக்கு ரெண்டு நாள் நிறுத்த மாட்டோமா என்ன? இல்லை, இந்த ஷூட் ஏன் தொண்ணூறு நாள்னா நிறைய நாள், கிட்டத்தட்ட எட்டு நாள் ஷூட்டே பண்ணாமல் நின்றுருக்கு. ஸோ ஒரு டைரக்டராக ஒரு ப்ரொடியூசராக இந்த படத்தில் இவங்க ஆக்சுவலாக பட்ஜெட்டை தாண்டி ரொம்ப போயாச்சு. ஆக்சுவல் ஷெடியூல் வந்து அறுபத்தெட்டு நாள், ஆனால் இந்த படம் நம்ம தொண்ணூறு நாள் பண்ணோம்.
இல்லை,
because நம்ம இந்த படம் நல்லா வரணுங்கிற.
ஆஸ் எ ப்ரொடியூசராக உங்களை பற்றி ஒரு சின்ன, I'm not அதே ஒன் டென் செகண்ட்ஸ் தான். இப்போ இங்கே சன்ஃப்ளவர் பார்க்குறீங்கல்ல, எவ்வளோ அழகாக இருக்குது இந்த சன்ஃப்ளவர். நான் இப்போ அவர்கிட்ட, அவர் எவ்வளோ பெரிய டேரக்டர், நான் அவர்கிட்ட ஒரு சஜஷன் சொல்கிறேன். சார், நம்ம அந்த சன்ஃப்ளவர் எடுக்கிறது வந்து இந்த ஈசிஆர்லேயே ஒரு டூ கிரவுண்ட்ஸில் வந்து இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ்லாம் போட்டு சிஜிலாம் பண்ணிக்கலாமே சார் அப்படின்னாரு. அப்படியே என்னை பார்த்தார் ராம் சார். அவர் மைண்டில் என்ன ஓடிச்சுன்னு தெரியல, இவெல்லாம் நமக்கு ஐடியா சொல்கிறான்ற மாதிரி ஓடிச்சா, இல்லை இதெல்லாம் நம்ம கேட்குறோமே அப்படின்ற மாதிரி ஓடிச்சான்னு தெரியல. ஆக்சுவலாக ஒரு ஃபஸ்ட் காப்பி பண்ணுற டைரக்டர் ப்ரொடியூசர் என்ன பண்ணுவாங்க, சரி ஓகே அதை கம்மியாக பண்ண தான் நினைப்பாங்க. அவர் என்ன பண்ணார்னா, மைசூர்லேருந்து ஒரு ஒன்றரை ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி அங்கே ரெண்டு கிரவுண்டில் வந்து சன்ஃப்ளவர் இருக்குது, அங்கே போய் ஷூட் பண்ணுவோம் அப்படின்னு. இது எது இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு டைரக்டர் நம்ம எடுக்க வந்ததை எப்பவுமே காம்ப்ரமைஸ் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் எடுக்கணும்னு நினச்சி அதுக்கு எவ்வளோ பணம் செலவானாலும் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு director, please give big hand. இது மாதிரி டெடிகேஷன், இது மாதிரி லவ் ஃபார் சினிமா வந்து ரொம்ப முக்கியம்.